கண்டுபிடிப்புகளை சொன்னுச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி Quran இன் மீது இந்த வரலாற்று ரீதியாக சொல்லப்படக்கூடிய அற்புதங்களில் பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம வந்து வேற வேற மார்க்கங்கள்ல எல்லாம் போகாம இதுல உறுதியா நிக்கிறது காரணமே கொஞ்சம் அறிவுபூர்வமான மார்க்கம் நினைச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு உறுதியா நின்றுட்டு இருக்கோம். அது எப்படி அறிவுபூர்வம்னு தெரியாட்டாலும் பரவாயில்ல, இதுதான் நல்ல மார்க்கமா இருக்கும்னு யாரோ சொல்லிவிட்டாங்க, உறுதியா நிக்கிறோம். ஆனால் அப்படி உறுதியா நிக்கக்கூடிய நேரத்துல இந்த சம்பவங்கள் வந்து நமக்கு அப்படி இடிக்கும். என்ன சம்பவம்? சுலைமான் நபிக்கு காத்தெல்லாம் நல்லா வசப்படுத்தி கொடுத்தானா, என்ன காத்தை வசப்படுத்தி கொடுக்க சொல்றதெல்லாம் கேட்குமா, என்ன ஏன் எறும்பு பேசுனுச்சான், இவர் கேட்டுட்டு இருந்தாராம், இதெல்லாம் Quran ல இருக்கு. இந்த மாதிரியான வரலாறுகளில் தான் சந்தேகம் தெரிவிக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் Quran உடைய கொள்கையில் சந்தேகம் தெரிவிக்க முடியாது, Quran சொல்லுகிற சட்ட திட்டங்களில் சந்தேகம் தெரிவிக்க முடியாது, Quran சொல்லுகிற அறிவியல் உண்மைகளில் சந்தேகம் தெரிவிக்க முடியாது. சந்தேகம் என்று யாருக்காவது வறுமையானால் அற்புத வரலாறுகள் சிலது இருக்கு பாருங்க Quran ல, அதுல மட்டும்தான் சந்தேகம் இருக்கும். அந்த நியாயம் தானே சந்தேகம். என்னப்பா நாங்க புராணம் இதிகாசம் சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க, கண்ணகி மதுரை எரிச்சா கிண்டல் பண்றீங்க, அப்ப நீங்க என்னமோ செய்யறீங்களேன்னு கேட்கவாங்களா இல்லையா? அது இல்லைங்கிறீங்க, அப்புறம் இது மட்டும் எப்படி சந்தேகம் இருக்கு? இதுல ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, எந்தெந்த வரலாறுகளில் யாருடைய வரலாறுகளில் எல்லாம் அற்புதம் இருக்கிறதோ அந்த அற்புத வரலாறுகளை நம்புறதுக்கு அதுலயே தடயத்தையும் சேர்த்து விட்டுருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அங்கதான் நம்ம பிரமிச்சு போயிடுறோம். இந்த வரலாறு நிச்சயமாக இறைவன் நிகழ்த்தி காட்டியிருப்பான் என்பதற்கு நிரூபிக்கிற விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருக்குரானில் எந்த இடங்களிலெல்லாம் அற்புத வரலாறு சொல்லப்படுகிறதோ அதுக்கு ஒரு எவிடன்ஸ், ஒரு சான்று, ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை அதுக்குள்ள மிக்ஸ் பண்ணி தான் வர்றான். இப்படிதான் Quran ல இருக்கிற வரலாறு. வேற வரலாறுல இப்ப கண்ணகி கொளுத்துனதுக்கோ அல்ல மனுஷன் மீனா பிறந்ததுக்கோ அந்த மாதிரியான வரலாறு அறிவியல் பூர்வமான புரூஃபுகள் எதுவுமே இருக்காது. எந்த நபியுடைய சம்பவத்தில் அற்புதம் கலந்திருக்கிறதோ அவரை பத்தி தேடி தேடி பாத்தீங்கன்னா ஒரு அற்புதத்தை கொண்டா நுழைச்சிருப்பான். இப்படி பிரமிச்சு போயிருவீங்க. இது இருக்கிறா அதுக்கு தான் செய்யும், கண்டிப்பா இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், எல்லாத்தையும் நான் ஒன்னொன்னா சொல்லி காட்டுறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். 950 வருஷம் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க, கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஒருத்தன் கேட்கல, விரல் வெட்டி என்ன கூடிய கொஞ்சம் பேர் தான் கேட்டாங்க. இது தெரிஞ்ச சம்பவம். அல்லாஹ் என்ன பண்றான், கேட்கலன்ற உடனே இவரும் உடனே எல்லாம் கோவப்படல, பொறுத்து பார்த்தார். ஒரு வருஷம், 2 வருஷம், 10 வருஷம், 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம், 950 வருஷம் பொறுத்து பார்த்தார். அப்புறம் என்ன பண்ணிவிட்டாரு, கையேந்திட்டார்.
950 வருஷத்துல வராதவங்க நாளைக்கு வர போறாங்க. எல்லாம் இவங்களை காலி பண்ணிவிடு, இருந்தாங்கன்னா இருக்கிறாங்க கெடுத்து போடுவாங்க. அவர் 950 வருஷம் பொறுத்து பார்த்துவிட்டு ரப்பிலா ததர் அலல் அருள் மினல் காஃபிரின தையாரா, நிராகரிப்பவர்களை ஒத்தனை கூட விட்டு வைக்காத அல்ல. இன்ன கையின் ததர்கும் யுதில்லு இபாதக்க, விட்டு வச்சேன்னா உன்னுடைய அடியார்களையும் சேர்த்து அழிச்சு போடுவாங்க, கெடுத்து போடுவாங்க. இவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு உண்டாகி இருக்க நல்லா இருக்கு 4 பேரை, அதையும் கெடுத்து போடுவாங்க. அல்ல முடிஞ்சு போச்சு, இவங்களை அழிச்சு போடு என்று அல்லாட்ட இருந்து ஆர்டர் வருது. அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாரு. அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? ஃபஸ்னஇல் ஃபுல்க பி அயுனினா வ வஹீனா, நமது கண்காணிப்பிலே நமது கட்டளைப்படி ஒரு கப்பலை செய். கட்டளை, நம்முடைய உத்தரவு பிரகாரம் எனது மேற்பார்வையில் ஒரு கப்பலை செய் அப்படின்னு சொல்றான். அவர் உட்கார்ந்து அவரும் அவருடைய சகாக்களுமா சேர்ந்து கஷ்டப்பட்டு கப்பல் செய்யறாங்க. கிண்டல் பண்றாங்க. கிண்டல் பண்ணுவானா இல்லையா? ஆனா கப்பல் கடல்ல விட்டு செய்யறா, ஓகே ஒத்துக்குருவான். மதுரையில வந்து அந்த நம்ம மைதீன் ஆண்டவருக்கு ரோட்ல கப்பல் இருக்கிறாங்களே, ரோட்ல கப்பல் ஓடுமா, கப்பல் இழுத்து போறாங்க. மதுரையில பாத்தீங்கன்னா மைதீன் ஆண்டவர் விழான்னு சொல்லி ரோட்ல கப்பல் ஓடும். சிரிப்பானா இல்லையா? இவங்க கப்பலை செஞ்ச உடனே எல்லாம் கேலி பண்றாங்க. தரையில கப்பல் ஓட போறான் அந்த ஆள் கப்பல் செய்தா பாரு, கிண்டல் பண்றான். அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன் தஸ்கரு மின்னா நஸ்கரு மின்கும் கமா தஸ்கரு மின்னா, நீங்க எங்களை இன்னைக்கு கிண்டல் பண்ணீங்கன்னா உங்களை நாங்க இதே மாதிரி கிண்டல் பண்ணுவோம் என்று அல்லாஹ் பதில் சொல்ல சொல்றான். கிண்டல் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. கப்பலை செஞ்சாரு. அல்லாஹ் என்ன பண்ணா, எல்லா பிராணிகளையும் கப்பல்ல ஏத்திக்கிட்டார். அவ்வளவு நல்லவர்களை ஏத்திக்கிட்டாங்க. ஏத்தின உடனே உலக வரலாற்றில் நடந்துராத மிக பிரமாண்டமான ஒரு பிரளயம் நடக்கிறது. பிரளயம் எப்படி? கீழே இருந்து கடல் கொந்தளிக்குது, பூமியிலிருந்து இருக்கிற நிலத்தடி நீரெல்லாம் கொப்பளிச்சுக்கிட்டு மேல வருது, மேலே சேமித்து வைக்கிற பனிக்கட்டிகளாக சேமித்து வைக்கிற மலைகள் எல்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்படி கடல் ஒரு பக்கம் இடிக்க, கீழே இருந்து ஒரு பக்கம் கொப்பளிக்க, மேல இருந்து ஒரு பக்கம் கொட்ட, என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உஹிய தத்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல்ஜிபால், மலைகளை போன்ற அலைகள். நீங்கள் அலை பார்க்கிற தொண்டில் அலைய பார்க்க இயலாது. நம்ம ஊர் கடல் அலையே இருக்காது. வேற அலை உள்ள கடலுக்கு போய் பாத்தீங்கன்னு சொன்னா அது எவ்வளவுக்கு இருக்கு? ஒரு 2 அடிக்கு அதிகபட்சமா போனா ஒரு 3 அடிக்கு இருந்துச்சுன்னா பெரிய அலைன்னு சொல்லிடுவான். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அந்த கப்பல் எப்படி இருந்துச்சான்? ஒஹிய தஜ்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல்ஜிபால், மலைகளை போன்ற பெரிய அலைகளுக்கு மேல அது மிதந்து மிதந்து சென்றதுங்க. தண்ணி அப்படியோ எல்லா தண்ணியும் எல்லாம் திறந்துட்டா என்ன ஆகுறதுங்க? கடலை திறந்துட்டு ஓடுங்கிறான், விட்டு ஊருக்குள்ள ஓடுங்கிறான். கீழே உள்ள நிலத்தடி எல்லாம் கொப்பளிக்க வைக்கிறான். மேல இருந்து கொட்டு எங்க எல்லாம் ஸ்டாக் வச்சிருந்தானா தண்ணிய எல்லாத்தையும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்கிறான். அது பாட்டுக்கு நீர் மட்டம் ஏறி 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 மலை அளவுக்கு பிள்ளை பிரளயம் வந்து கடைசி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஃபஸ்தவத் அலல் ஜூதி, ஜூதி என்ற அராரட் மலையின் மீது அந்த கப்பல் தரை தட்டியது. அதாவதுங்க, ஓடுற கப்பல் தண்ணி வடிஞ்சா எங்க தரை தட்டணும்? மண்ணுல தரை தட்டணும். இது எங்க தரை தட்டுதான்? அந்த கப்பல்ல போய்கிட்டே இருக்கும்போது மலைக்கு மேலையும் தண்ணி போகுதுல, மலைக்கு மேலையும் தண்ணி, அதுக்கு மேல இவரு கப்பல் இருக்கு. அப்ப தண்ணி எல்லாம் வடிய வச்சு அந்த கப்பலை எங்க நிப்பாட்டி விட்டான்? மலைக்கு மேல நிப்பாட்டி விட்டான். ஃபஸ்தவத் அதன் ஜூதி, ஜூதி மலையின் மீது அது நிலை கொண்டது. கீழ போதன் லில் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்று சொல்லப்பட்டது. இப்படி அந்த கதையை முடிக்கிறான் அல்லாஹ். இது வந்து எப்படி நடக்கும் நினைக்கிறீங்கல்ல? அல்லாஹ் அங்க ஒரு பொறுப்பு வைக்கிறான். என்ன பொறுப்பு? அடே, மலைக்கு மேல கப்பலை விட்டுருக்காங்க அல்லாஹ். மலைக்கு மேல கப்பல் இருக்குமாயா? கப்பலை பார்க்க முடியுமா? அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான், அந்த மலைக்கு மேல இருந்த கப்பலை அதுக்கு மேல பனிப்பொழிய வச்சு அப்படியே மூடிருச்சு. மலைக்கு மேல அந்த கப்பல் உட்கார்ந்துருச்சு. அப்புறம் தண்ணி கீழே இறங்கிருச்சு. மலை என்ன நீங்க இப்படி இப்படி நினைச்சுக்க கூடாது. மலைன்னா கோயிலே கட்டுறான், நல்ல பிரம்மாண்டம் அகலமா இருக்கு மேல. நீங்க மலை நினைச்சு கூடாது, இப்படி குன்றை பார்த்துட்டு மலை கூடாது. மலைகளுக்கு மேல பெரிய பெரிய அரண்மனை எல்லாம் கட்டி வச்சிருக்கானுங்க. அந்த மாதிரி நல்ல அகலமா இருக்கும். அதுக்கு மேல இந்த கப்பல் உட்கார்ந்த உடனே அவங்க அப்படி மலையில காத்துக்கிட்டு இருந்து, மலையில இருந்து தண்ணி இறங்கி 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 தரமட்டம் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து கீழே இறங்கி வந்துட்டாங்க. கப்பலை உருட்டிட்டு வரல, அது அங்கதான் இருக்குது. அந்த கப்பலை அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? இந்த சம்பவத்தை நாளைக்கு நம்பாட்டி என்ன பண்றது? ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டிருக்கிறோம், இது மற்ற புராண இதிகாசங்கள் மாதிரி புருடா நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல பனியை கொட்டி, பனிக்குள்ள எதையுமே நல்லா பாதுகாக்க முடியும். ஒரு ஆள் மண்டையை போட்டா கூட என்ன செய்யறாங்க, ஐஸ் கட்டில வச்சு 8-10 நாள் வைக்கிறாங்களா இல்லையா, அந்த மாதிரி வந்து பாதுகாக்க இயலும். அப்ப அந்த அப்படியே ஐஸ் பொலிய வச்சு மூடி வச்சுட்டான். அந்த காலத்துல நல்லா காட்டி கொடுத்திருப்பான். அவங்களுக்கு இந்த கலை பொருளும் தெரியாது, இந்த ஆராய்ச்சியும் தெரியாது, எரிச்சி வரவுக்கு சோறாக்கிருப்பாங்க. அந்த காலத்திலேயே அந்த கப்பலெல்லாம் காட்டி கொடுத்தான்னு வைங்க, என்ன ஆயிருக்கு? அவன் பாப்பாடே நல்ல வரவுக்கு ஒரு 6 மாசத்துக்கு ஓடும்டா பிச்சுட்டு போயிருப்பான். அவங்க எடுக்க கூடாதான். பிற்காலத்துல எவன் இதெல்லாம் பாதுகாக்குவானோ அப்படி ஒரு காலம் வர்ற வரைக்கும் இருக்கட்டும்னு மூடி வச்சுட்டான். இந்த மலையை, அராராட் மலையை போய் தோண்டி ஆராய்ச்சி பண்றாங்க. மலைக்கு மேல கப்பல் உட்கார்ந்துகிட்டு இருக்குங்க. மலைக்கு மேல, ஜூதி மலைக்கு மேல, துருக்கி பக்கத்துல இருக்கு அராராட் மலையில போய் பனியை தோண்டி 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 பார்த்தா அந்த கப்பல் அப்படி எல்லா பறவைகளும் மிருகங்களும் உள்ள போய் நுழைஞ்சிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கப்பல் மலைக்கு மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்து இப்படி முறை விரல வைக்கிறான். மலைக்கு மேல இந்த கப்பலை தூக்கி வச்சவன் யாரு? தண்ணி வந்தா தானே ஏறி இருக்க முடியும். அவன் என்ன சிந்திக்கிறான்னு கேட்டா, அவ்வளவு பெரிய பெருளையம் வராட்டி எப்படி அது மேல போய் உட்கார்ந்துருக்க முடியும்? கிரேன் இருந்துச்சு அந்த காலத்துல, அவ்வளவு பெரிய கிரேன் இன்னைக்காவது இருக்கு, இன்னைக்கு கூட இல்லையே.
இன்னைக்கு கூட அவ்வளவு பெரிய கிரேன் இருக்கா தூக்கி கொண்டு வைக்கிறதுக்கு? இல்ல, இந்த போஸ்ட் கம்ப அளவுக்கு கிரேன் இருக்கு, அவ்வளவுதான். உங்க மெனாரா அளவுக்கு கூட கிணறு கிடையாது. உங்க பள்ளிவாசல் மெனாரா கட்டிருக்கிறீங்க, அந்த உயரத்துக்கு கூட கிரேன்ல தூக்கி வைக்க இயலாது. அப்ப மலைக்கு மேல கொண்டு உட்கார்ந்து இருக்குன்னா இது எப்படி நடந்திருக்கும்? அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஏதோ ஒரு காலத்தில் பெரிய பிரளயம் ஏற்பட்டிருக்கும், அப்ப இந்த கப்பல் மிதந்திருக்கும், அது மலையில போய் கொண்டிருக்கும், தண்ணி இறங்கி இருக்கும், அது அப்படி உட்கார்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி இப்ப அதை சொல்றான். இப்ப நூஹ் நபியுடைய வரலாறு நடக்குமா எப்படின்னு கேட்டீங்கள, இந்த இருக்கு பாரு, எவிடன்ஸ் பாரு இருக்கா. அப்ப நூஹ் நபிக்கு ஒரு அதிசயத்தை அல்லாஹ் நிகழ்த்தினான்னு சொன்னா அதனுடைய எவிடன்ஸ் நீ இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கிற, இன்னைக்கு ஆதாரத்தை பாத்துக்கிட்டு இருக்கிற. அதே மாதிரி கடல் ரெண்டா பிளந்து ஒரு ஆளுக்கு வழி விட்டுட்டு இன்னொரு ஆளுக்கு வழி விட மாட்டேன்னு நம்புற மாதிரி இருக்கா? நம்புற மாதிரி இருக்காங்க. மூசா நபிக்கு அதுதானே இருக்கு Quran ல. Quran ல மூசா நபி பத்தி என்ன இருக்குது? அவரு பிறவனுக்கு போய் பிரச்சாரம் பண்றாரு, ஏத்துக்கிற மாட்டேங்கிறான், பலவிதமான கஷ்டம் கொடுக்கறான், அடிக்கிறான், உதைக்கிறான், சித்திரவதை பண்றான், என்னமோ பண்றான். கடைசியா வாழ முடியாம போய் இவங்க மூசாவை காலி பண்ணாதான் சரியா வரும்னு முடிவு எடுத்துறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிச்சு ஓடுறாங்க. அவங்க மட்டும் போல கூட ஆட்களும் சேர்த்துட்டு போறாங்க. மூசா நபியும் போறாங்க, அவர்களை சேர்ந்தவர்களையும் அழைத்து. இப்ப அல்லாஹ்வுடைய வேதம் எப்படி ப்ரூஃப் ஆகுதுன்னு பாருங்க. எதுல நீங்கள் சந்தேகம் கொண்டீர்களோ அது இறைவேதம் என்பதை நிரூபிக்கிற சான்றா மாறிக்கிடுச்சு. இப்ப எதுல நீங்கள் ஆச்சரியப்பட்டீர்களோ அது என்னவாயிக்கிடுச்சு? கண்டிப்பா இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ் மலைக்கு மேல உட்கார்ந்து எவனும் சொல்ல முடியும்? அந்த மலைக்கு மேல ஒண்ணு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த காலத்துல யாரும் ஆராய்ச்சி பண்ணாங்களா? அப்ப அது மாதிரி ஆள் சொல்லிவிட்டானா? இப்ப விரட்டிட்டு வர்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை. அவருடைய தோழர்களை பனி இஸ்ராயல்கள் நல்லவர்களும் பின்னாடி வர்றாங்க, விரட்டிட்டு வர்றாங்க. விரட்டிட்டு வந்தா எதிரில் கடல், பின்னாடி அவங்க அந்த குரூப்ல மூசாவுடைய சகாக்கள்லாம் சொல்றாங்க, யா மூசா இன்னால முதரக்கூன், மூசாவே வசமா சிக்கிக்கொண்டோமே, வசமா மாட்டிக்கிட்டோம், இங்கிட்டு போனா கடலு, இங்கிட்டு போனா ஃபிரௌனு, அவன் பெரிய படையோட வர்றான், இந்த பக்கம் விழுந்தா கடல் வந்து செத்து போயிருவோம், இங்கிட்டு போனா அவன் கையில மாட்டி செத்து போயிருவோமே. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கல்லா கிடையாது, கிடையாது, நீ சொல்றபடி கிடையாது. இன்னம ரப்பி சயஹதீன், என்னோடு என்னுடைய இறைவன் இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவான். நீ என்னமோ இந்த பக்கம் கடல் இந்த பக்கம் ஆளுன்னு நினைக்கிறியா? அதுக்கு மிஞ்சி அதுக்குள்ள ஒரு ரூட்டு காட்டுவான் என்னுடைய இறைவன். இன்னம ரப்பி சயஹதீன், என்னுடைய என் இறைவன் இருக்கிறான், எனக்கு ஒரு வழிகாட்டுவான் சொல்றாரு. என்ன வழிகாட்டுறான்? அல்லாஹ் உடனே வஹி ஃபகுல் நத்ரிப் அசாக்கல் பஹ்ர, உமது கைத்தடியினால் இந்த கடலை அடிப்பீராக. கைத்தடி ஒண்ணு வச்சிருக்காரு மூசா நபி. அது மந்திர கொள்ளலாம் கிடையாது, அவர் நினைக்கும் போது அடிக்க முடியாது, அல்லாட்டு ஆர்டர் வந்து அடிக்க சொல்றான். ஃபகுல் நத்ரிப் அசாக்கல் பஹ்ர, கையில் இருக்கிற கைத்தடியால் இந்த கடல்ல ஒரு அடி, ஒரு அடி, ஒரு அடையாளத்துக்கு அடி பார்ப்போம் அப்படிங்கிறான். இவர் என்ன நடக்கும்னு தெரியாம அடிச்சு போடுறாரு. அடிச்சா என்னாச்சு? அப்படியே கடல் பிரிச்சிருச்சு. எப்படின்னு கேட்டா, காண குள்ளு பிற்கின் கத்தௌதில் அலீம், பிரம்மாண்டமான மலைகளை போல அப்படி பிரியுது. நம்ம கடல் அவ்வளவு ஆழமா இருக்கும்ல, மலை அளவுக்கு ஆழம்லாம் கடல் இருக்குல்ல, ரெண்டு மலை அப்படி பிரிச்சு நிப்பாட்டி வச்சா இடையில எப்படி இருக்குமோ அப்படியான இடைவெளியோட அப்படி பிரிஞ்சது, பிரிஞ்சிருச்சு. கடல் இப்படி இப்படி ரெண்டா பிளந்து நடுவுல தர தப்பிச்சு போயிட்டாங்க. மூசா நபி தப்பிச்சுட்டாங்க, அவ கூட்டத்தாரும் தாண்டிட்டாங்க. இவங்களும் பார்த்தாங்க, பாதை உண்டா இருக்க, நம்ம உள்ளக்க போவோமே, உள்ளக வந்தாங்க. மூசா நபி அவன் சமுதாயம் மேல கரையில ஏற எல்லாரும் கரெக்டா உள்ள வந்து நுழைய அசம்பிளாவ அல்லாஹ் வந்து தடை எடுத்து விட்டான். முடிஞ்சு போச்சு கதை, மூழ்கிட்டான். ஃபகஷியஹும் மினல் யம்மி மா கஷியஹும், கடல்ல மூழ்கடிச்சு செத்து போயிட்டாங்கன்னு Quran முடிக்குது. இது நம்ப முடியுமா? எப்படி நீ ஒரு டம்ளர் தண்ணியை பிரிச்சு காட்டுங்களா, கடல் கடந்து போகுது. ஒரு டம்ளர் தண்ணி ரெண்டா பிரிச்சு நிப்பாட்ட முடியுமா உங்களுக்கு? அதுக்கு ஒரு பாத்திரத்தை நிப்பாட்டினா தான் நிக்குமே தவிர வெறுமனே உருட்டி வைக்க முடியுமா? களிமண்ணாது என்று உங்களுக்கு சந்தேகம் வரும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அடே எவிடன்ஸ் வச்சிருக்கேன், நீ சந்தேகப்படுறியா? எவிடன்ஸ் இருக்கு. இன்னைக்கு 20ஆம் நூற்றாண்டுல, 21ஆம் நூற்றாண்டு, 30ஆம் நூற்றாண்டு, 3000ஆம் நூற்றாண்டு போ, எங்க வேணாலும் போ, ப்ரூஃப் வச்சிருக்கிறேன். என்ன ப்ரூஃப் தெரியுமா? மூழ்கடிக்கும் பொழுது ஃபிரௌனிடத்தில் இறைவன் பேசுகிறான். என்ன பேசுறான் தெரியுமா? அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. ஃபிரௌனே, உன்னை இப்ப அழிக்க போறேன், உன்னை மூழ்கடிக்க போறேன், உன்னுடைய உடம்பை நாம் பாதுகாத்து வைப்போம், உன்னுடைய உடம்பை பாதுகாத்து வைப்போம். எதுக்கு பாதுகாத்து வைப்போம்? லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பிந்தி உள்ள சமுதாயத்திற்கு ஒரு படிப்பினையாக இருப்பதற்காக உன் உடம்பை பாதுகாத்து வைப்போங்கிற அல்லாஹ். அப்ப இதை வந்து இது அவ்வளவுதான், Quran ல அவ்வளவுதான் இருக்குது. அன்னைக்கு மூழ்கடிக்கப்பட்டது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி, பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ரசூலுல்லாஹ் காலத்திலோட அந்த உடல் எடுக்கல, எடுத்திருந்தாங்கன்னு வைங்க, எடுத்திருந்தா பாதுகாக்க தெரியுமா? அன்னைக்கு ரசூலுல்லாஹ் காலத்துல அந்த உடலை கண்டுபிடிச்சு எடுத்தாங்கன்னு வைங்க, எடுத்தவன அடுத்த நாள் அழுகி போயிடும். அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான்? மறைச்சு வைக்கிறான், மறைச்சு வைக்கிறான், மறைச்சு வைக்கிறான். எது வரைக்கும் மறைக்கிறான்? எந்த காலத்தில் மனிதன் பாடிகளை பாதுகாக்கிற ஆற்றலையும் அறிவையும் பெறுவானோ அந்த காலம் வரைக்கும் அல்லாஹ் தன்னுடைய கைவசத்தில் அந்த பாடியை பாதுகாக்கிறான். எப்படி பாதுகாக்கிறான்? கடலிலிருந்து ஒரு பக்கமா ஒதுங்கி அது ஒரு மலை அடிவாரத்துல போய் நின்று அந்த இடத்துல பனிப்பொழிவு நடந்து அப்படியே அது மூடி கடலும் தன்னுடைய இடத்தை, கடல் இடத்தை மாத்திக்கிறோம். நீங்க நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்தோம், என்ன பார்த்தோம்? கடல் இருந்த தூரத்துக்கு இப்ப போய் பார்த்தா ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல பார்த்த கடலுக்கு இப்ப உள்ள கடலுக்கு பாத்தீங்கன்னா 2 அடி 3 அடி டிஃபரெண்ட்ல இருக்கிற காட்சியை பாக்குறீங்க.